வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. The law of one அப்படின்ற அந்த புத்தகத்தினுடைய தொடர்ச்சி நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாகம் 12, அதாவது அந்த 12வது தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ரா வந்து எதை முக்கியமாக சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒவ்வொரு விஷயங்கள், அதாவது நம்ம 11லேயே பார்த்துருப்போம், எப்படி வந்து அன்புங்கிற ஒரு விஷயம் முக்கியமானது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இப்போ இந்த 12வது இதில் வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, Orion மற்றும் confederation group அப்படின்னு சொல்லி ரெண்டு குழுக்கள் வந்து இதில் வந்து பயணிக்கிறாங்க. இந்த ரெண்டு குழுக்களுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, அதாவது இந்த UFO அப்படிங்கிற காட்சிகள், UFO காட்சிகள் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது காண முடியாத பறக்கக்கூடிய சில பொருட்கள் அப்படின்ற மாதிரி அதை சொல்லலாம். வானிலை வந்து அந்த மாதிரி போயிட்டுருக்கக்கூடிய ஒரு பொருட்கள், அது வந்து விமானங்களாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய இராணுவ விமானங்களாக கூட இருக்கலாம், அல்லது நட்சத்திரங்களாக இருக்கலாம், இந்த மாதிரி எதுவாக இருக்கலாம். ஆனால் இதுவும் ஒன்று காணப்படாத பறக்கக்கூடிய, விண்ணில் பறக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்று. இதுக்காக உருவாக்கப்பட்டது. அப்போ அதை பற்றி சொல்கிறாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கான்ஃபெடரேஷன் அப்படிங்கிறதுனுடைய நோக்கம், மனிதர்களுக்கு அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அன்பு, ஆன்மீக முன்னேற்றம் பற்றி மெதுவாக அவங்க வந்து நினைவூட்டுவாங்க. அதான் அவங்களுடைய பொறுப்பு. இந்த Orion confederation அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விண்ணில் இருக்கக்கூடிய உயர்ந்த சில நட்சத்திரங்களில் உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஹையர் சோல்ஸ், அதாவது அவங்க வந்து 4th டென்சிட்டிவ், 6th டென்சிட்டிவ், இந்த மாதிரி பல டென்சிட்டிவில் இருக்கக்கூடிய எல்லா ஆன்மாக்களும் ஒன்றா சேர்ந்து அவங்க வந்து இந்த கான்ஃபெடரேஷனை உருவாக்கியிருக்காங்க. இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஆன்மாக்களை வந்து அன்பு மற்றும் ஒற்றுமை, அதாவது ஒருங்கமைப்பு அப்படிங்கிற ஒரு விடயத்துக்குள்ளே இவங்களை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதான் இந்த கான்ஃபெடரேஷனுடைய நோக்கம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது ஏன் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்து என்ன சொல்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பூமியில் வந்து ஹார்வெஸ்ட், அதாவது ஆன்மீக அறுவடை அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிட்டத்தட்ட வந்து நம்ம 3வது டென்சிட்டிலேருந்து 4வது டென்சிட்டி போகிறதுக்கான பாதையில் நம்ம இருக்கிறோம். அப்போ இருக்கிறப்ப எப்படி நம்ம ஒரு ஸ்கூலில் ஒரு விளையாட்டு போட்டி நடத்துகிறாங்க அப்படின்னா ரெண்டு டீம் உருவாகும் இல்லையா, அதே மாதிரி இந்த போட்டி, இந்த ஆன்மீக முன்னேற்றத்தில் போட்டி என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டு போட்டி உருவாகுது. ஒரு அணி வந்து confederation, இன்னொரு அணி Orion. இப்போ confederation அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய ஆன்மாக்கள்லாம் ரொம்ப ஹையர் சோல்ஸ் டென்சிட்டி உள்ள ஆன்மாக்கள். அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய நோக்கம் வந்து மக்களுக்கு வந்து அன்பு, ஆன்மீக முன்னேற்றத்தை பற்றி சொல்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். இந்த Orion குழு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, Orion நட்சத்திர கூட்டங்கள்லேருந்து உருவானவங்க. அவங்களும் இங்கே பூமியில் வாழ்கிறாங்க. அந்த ஆன்மாக்களும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மக்களை வந்து பயமுறுத்தி குழப்பத்தை உண்டாக்கி ஏமாற்றம் பண்ணி இந்த மாதிரி வந்து பல வேலைகளை செஞ்சு அதன் மூலியமாக மக்களாகவே அவங்கள தேர்ந்தெடுக்க வைப்பாங்க. அதான் அவங்களுடைய வேலை. அப்படி செய்யக்கூடிய ஒரு ஆன்மாக்கள் தான் இந்த Orion அப்படிங்கிற ஆன்மாக்கள். இப்போ இந்த ரெண்டு பேருமே வேறு வேறு ஆசிரியர்கள். அதாவது ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவார்னா, உங்களை வந்து சிந்திக்க வச்சு மெதுவாக கற்றுக் கொடுப்பாரு. இன்னொருத்தர் என்ன பண்ணுவார்னா, உங்களை பயமுறுத்தி தன்னுடைய கட்டளைகளை எல்லாம் கேட்க வைப்பார். அதுதான் இந்த ரெண்டு பேருடைய விளக்கம். நீங்கள் இதை புரிஞ்சுக்கோங்க. ஓரியன்னா என்ன, confederation என்ன. இந்த Orion குழு எப்படி செயல்படும் அப்படின்னா, மக்கள்கிட்ட வந்து பயத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி அதன் மூலம் ஏற்படுத்துவாங்க. அடுத்து மக்களை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க முடிவு பண்ணுவாங்க. அதிகாரம் கொண்ட சிலரை அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ வந்து ஏதாவது ஒரு குழு வதந்திகளை பரப்புறது, மக்களை வந்து யாரையுமே அவங்களுக்குள்ளே இருக்கிறவங்களெல்லாம் நம்பாமல் பண்ணுறது, ஒரே ஒரு தலைவரை மட்டும் நம்ப செய்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை அவங்க பண்ணுவாங்க. இப்போ இந்த confederation அப்படிங்கிற அந்த குழு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து நேரடியாக தொடர்பு பண்ண மாட்டாங்க, சுய விருப்பத்தை மதிப்பாங்க. இந்த சுய விருப்பம் அப்படிங்கிறது என்ன, ஃப்ரீ will அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை அவங்க வந்து ரொம்ப மதிப்பாங்க. அவங்க வந்து அன்பு ஒற்றுமை கொண்ட செய்திகள் மட்டும்தான் கொடுக்குறாங்க. பயமும் வற்புறுத்தலும் அவங்கக்கிட்ட இருக்காது. இது வந்து ஒரு நல்ல ஆசிரியர், நீங்கள் கேட்க விரும்பினா மட்டும் பாடத்தை சொல்லுவார், ரொம்ப அன்போடு சொல்லிக் கொடுப்பார். இதுதான் அவங்களுடைய முக்கியமானது. இதை பற்றி ரா சொல்கிறாரு. அடுத்து வந்து இதிலே என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிரமீடுகளை பற்றி சொல்கிறார். இன்றைக்கி பிரமீடுகள் தியானம், பிரமிடில் இருந்து பண்ணால் நல்லது, பிரமிடில் இருந்தால் பண்ணால் சீக்கிரமாக லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து நம்ம நிறைய கற்றுக்கலாம், அது நல்லா வேலை செய்யும் அப்படின்லாம் நிறைய தகவல்கள் கொடுக்கப்பட்டுட்டு இருக்குல்ல. இந்த பிரமிடுகள் அப்படிங்கிறது என்னென்னா, எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா, குணப்படுத்துதல் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. ஆரம்பத்தில் ஆற்றலை சமநிலைப்படுத்தி குணப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை உருவாக்குனாங்க. ஆனால் இந்த மனிதர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை அதிகாரத்துக்காகவும் கட்டுப்பாட்டுக்காகவும் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இதனால் அதனுடைய உண்மையான நோக்கம் கெட்டு போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு மருந்து நோயை குணப்படுத்தும் அப்படின்னு யாராவது அதை தவறாக பயன்படுத்தினாங்கன்னா அது சில நேரம் நச்சாகவும் மாறும். இந்த பிரமிடோட வேலை இன்னைக்கு அப்படி தான் மாறிட்டு இருக்குது அப்படின்னு ரா சொல்கிறார். அப்போ இந்த ஆன்மீக வளர்ச்சியில் இந்த ரெண்டு குழுக்களுடைய பாதைகள் அப்படிங்கிறது வேறு வேறு. அதாவது confederation அப்படிங்கிற அந்த வந்து சர்வீஸ் டு அதர்ஸ் அப்படிங்கிற வழி தான் அவங்களுடைய வழி, அதை வந்து அவங்க ஊக்கப்படுத்துவாங்க. Orion அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சர்வீஸ் டு செல்ஃப் அப்படிங்கிற வழியை தான் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அந்த வழியில தான் அந்த மக்களை அவங்க ஊக்கப்படுத்துவாங்க. அப்போ இந்த ரெண்டு மக்களும் நம்ம கூட வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஏன் நமக்கு இப்படியெல்லாம் நடக்குது, சில நேரம் நம்ம கேட்குறோம் இல்லையா அப்படின்னு கேட்குறோம். அப்போ இந்த Orion குழுவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது வந்து இதுதான் நான் முன்னாடியே சொன்னேன்ல, பல நட்சத்திர அமைப்புகள்லேருந்து வந்த உயர் நுண்ணறிவு கொண்ட உயிரினங்கள் தான். ஆனால் அவங்க வந்து சர்வீஸ் டு செல்ஃப், தன்னலம் பாதையில் செல்லக்கூடியவங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், என் குடும்பத்திலேயே என் கூடயே பயணிக்கிறாங்க, இல்லை என்னோடய கணவரோ இல்லை மனைவியோ இல்லை வேறு யாரோ, அந்த ஆன்மாக்கள் வேறு யாரை வேணால் இருக்கலாம். அந்த Orion குழுவிலேருந்து வந்த ஆன்மாக்கள் இங்கே உங்கள் கூடயே பயணிச்சுட்ருக்கலாம். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தன்னலம் பாதையில் அவங்களும் பயணிப்பாங்க. இவங்களையெல்லாம் யார் அந்த பாதையில் இழுத்துட்டு போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த Orion குழுவிலேருந்து வந்து ஒரு ஹையர் சோலாக இருக்கும். அந்த நெகட்டிவ் பொலாரிட்டியில் போகக்கூடிய அந்த சோல் தான் அதை பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு இது இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு பெரிய அலுவலகம் இருக்குது, அந்த அலுவலகத்தில் ஒரு மேலாளர் இருக்கார் அப்படின்னா அந்த மேலாளர் என்ன சொல்கிறாரோ அதை தான் அங்கே உள்ள எல்லாருமே வேலை செய்ய வைப்பாங்க. அந்த மேலாளர் வந்து பார்த்திங்கன்னா தவறான தகவல்களை கொடுத்து பயமுறுத்தி அவங்கள ஏமாற்றி என்னென்னமோ பண்ணி தான் பண்ணுறாங்க. இன்றைக்கி நிறைய விளம்பரங்கள் பாருங்கள், எல்லா விளம்பரமும் உண்மையாக? அந்த விளம்பரங்களை நடிக்கிறவங்கள பாருங்கள். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை ஒன்று இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயங்கள், விளம்பரப்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று உங்களை பயமுறுத்தும், அப்படி இல்லைன்னா உங்களை கவலைப்பட வைக்கும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற யாரையுமே நம்ப விடாது. இந்த மாதிரியான வேலைகளை தான் அந்த விளம்பரங்களும் மற்ற தகவல்களும் செய்யுது. அப்போ இது மாதிரி செய்கிறதுனால நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, நம்ம வந்து சில நல்ல விஷயங்களையும் நம்பாமல் போயிடுவோம். இங்கே confederation குழுவில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களும் நம்ம கண்ணில் படுவாங்க, ஆனால் நாம் அவங்கள கவனிக்கவே மாட்டோம். ஏன் அப்படின்னா நம்மள்கிட்ட இந்த விஷயங்களை புகுத்தி இருக்கிறதுனால நம்ம அதை பார்க்க மாட்டோம். இதையும் மீறி சில ஆன்மாக்கள், சில சோல்ஸ் தான் இன்றைக்கி அந்த வழி பாதையும் தேர்ந்தெடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம உணரணும். இப்போ நம்மளை சுற்றி ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னா, இது வந்து Orion குழுக்களால், அது சார்ந்த அந்த ஆன்மாக்களால் நடத்தப்படுற ஒரு விஷயம். அவங்களும் உலகம் முழுவதும் இந்த பூமி முழுவதும் வந்து பயணிச்சிட்ருக்கிறாங்க, நம்ம கூடயே அவங்களும் இருக்கிறாங்க. அப்போ இதுதான் நடக்குது. இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்க்கலாம். இந்த நிறைய வகுப்புகள் சொல்லுவாங்க, இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு இதை பண்ணுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும், இதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக, இல்லைன்னா கலந்துக்கவே இல்லைன்னா நீங்கள் சந்தோஷமாகவே இருக்க மாட்டீங்க, இப்படி தான் அவங்க சொல்லுவாங்க. இது நீங்கள் இந்த வகுப்பை நீங்கள் அட்டன் பண்ணி இதை கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இது, இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையே வேஸ்ட்டு, நீங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து பயமுறுத்துவாங்க. சரிங்களா? அப்படி இல்லைன்னா உங்கள் பிள்ளைய வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கலைன்னா அவனோட எதிர்காலமே போயிடுச்சு, நீங்களும் அவனை பாழாக்கிட்டீங்க அப்படின்னு பயமுறுத்துவாங்க, கவலைப்பட வைப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து இதெல்லாம் ஒரு மாயை, நம்ம இங்கே வந்து சும்மா உருவாக்கியிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் தெரியாமலே நம்ம இதுதான் உண்மை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா? அப்போ இதெல்லாம் பயமுறுத்துவாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நாம் என்ன பண்ணுவோம்?
அந்த Orion குழுக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, மொட்டு மொத்தமாக சின்ன சின்னமாக எப்படி ஒரு கம்பெனிக்கு மேனேஜர் இருக்காரோ அதுமாரி அங்கேக்கங்கே ஒவ்வொரு ஹெட்டு மாதிரி இருந்துட்டு அவங்க எல்லாரும் எதை நோக்கி கொண்டுட்டு போவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்ஃப் டு சர்வீஸ் டு self அப்படிங்கிற அந்த பாதைக்குள்ளே நம்மளை கொண்டு போயிடுவாங்க. அப்போ நம்மளுக்கு நம்மளே தன்னலமாக இருக்க கற்றுக்குவாங்க. இன்றைக்கி உலகத்தில் நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு குடும்பம் அதிகமாக இருக்குதா அப்படின்னா இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, எல்லாருமே தன்னலம் சார்ந்து நம்ம அந்த பாதையில் பயணிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதிகமான ஆன்மாக்கள் தன்னலம் சார்ந்த பாதையில் பயணிக்க ஆரம்பித்ததனுடைய விளைவு இன்றைக்கி நம்மளால் அந்த கூட்டு குடும்பங்களை பார்க்க முடியலை. ஆனால் இதையே சர்வீஸ் டு அதர்ஸ் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ளே போகிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்களை வந்து அனுசரணை பண்ணி போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ இந்த Orion குழுக்கள் வந்து இதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறாங்க. அது வந்து இவங்க வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல நட்சத்திர மண்டலங்கள்லேருந்து வந்ததாக இவங்களை சொல்கிறாங்க. இவங்களுடைய முக்கியமானது என்ன அப்படின்னா, சுய விருப்பத்தை மதிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஆனால் மற்றவங்களை எப்படி அவங்க கட்டாயப்படுத்த மாட்டாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, மனக்கவர்ச்சி, பயம், இதன் மூலியமாக நீங்களாகவே அதை எடுத்துக்கணுங்கிற முடிவுக்கு வந்துடுவாங்க. அப்போ அதுதான் இவங்களுடைய கருவி என்னென்னா, குழப்பம் ஏற்படுத்துறது, பிரிவு, பயம். இதன் மூலியமாக உங்களை அவங்க பக்கம் ஈர்ப்பாங்க. அப்போ மக்கள் வந்து யாரோ ஒருத்தருக்கு கீழ்ப்படிஞ்சு போகணும் அப்படிங்கிறது இவங்களோட வேலையாக இருக்கும், இவங்களுடைய எண்ணமாக இருக்கும். அப்போ ஏன் இவங்க வந்து இப்படி செய்கிறாங்க அப்படின்னு கேட்டால், பூமியில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்துட்டுருக்குது. இதில் வந்து மக்கள் வந்து எந்த பாதையை தேர்வு செய்கிறாங்க அப்படின்றத பார்க்கும்போது அவங்களுடைய இது என்ன அப்படின்னா, இந்த சர்வீஸ் டு செல்ஃப் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத அவருடைய முக்கியமான நோக்கமாக இருக்குது. அப்போ இது வந்து சில விஷயங்கள் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, UFO காட்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் முதலே சொன்னேன் இல்லையா, அதாவது காணப்படாத பறக்கக்கூடிய அதிசயங்கள் அப்படின்னு சொல்லலாம், ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லலாம், பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பாதுகாப்பாக இருக்கணும்னா இதை பின்பற்றுங்க, நீங்கள் நல்லபடியாக வாழணும்னா இதை பின்பற்றுங்க அப்படின்னு மறைமுகமாக உங்களை சொல்லி சொல்லி உங்களை இதை நோக்கி பயணிக்க வச்சுருவாங்க. இதுதான் அவங்களுடைய முக்கியமான ஒன்றா இருக்குது. இதே இந்த confederation அப்படிங்கிற குழு அது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தான் பல நட்சத்திரங்கள்லேருந்து வந்தால் ஹையர் சோல் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சர்வீஸ் டு அதர்ஸ் அப்படிங்கிற பாதைக்கு உங்களை ஊக்கப்படுத்துவாங்க. இப்போ இதில் யாரெல்லாம் இருக்கிறா அப்படின்னா, ரொம்ப ஹையர் டென்சிட்டி உள்ள ஆன்மாக்கள், ஃபோர்த்து சிக்ஸ்த்து இந்த மாதிரி டென்சிட்டி உள்ள ஆன்மாக்கள் இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மனிதர்களுக்கு அன்பு, கருணை, ஒன்றிணைப்பு இதன் மூலியமாக இந்த ஆன்மீக உண்மைகளை சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. இவங்களுடைய கருவிகள் என்னென்னா, தியானம், குணப்படுத்துதல், அறிவூட்டுதல், இந்த மாதிரி. இவங்க உங்களை வந்து திணிக்க மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் போய் அவங்கள்ட்ட கேட்டீங்க அப்படின்னா அன்போடு சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் கேட்கலன்னா அவங்கள வந்து சொல்ல மாட்டாங்க. அவங்க எந்த ஒரு இதுக்காகவும் லாபத்துக்காகவும் அதை சொல்லக்கூடிய நபர்களாக அவங்க இருக்க மாட்டாங்க.
அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில் வந்து நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ இவங்க தலையிட மாட்டாங்க. சுய விருப்பம், அந்த ஃப்ரீ will காக்கிறது தான் இவங்களுடைய முக்கியமானது. அதேமாரி யாராவது உண்மையாக இவங்களை கூப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு நல்ல ஆசிரியர் என்ன பண்ணுறாருன்னா, மாணவர் தானாக வந்து எனக்கு கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு கேட்டால் மட்டும் இவர் பாடத்தை கற்றுக் கொடுப்பாரு, கட்டாயப்படுத்த மாட்டார். ஆனால் கேட்ட உடனே முழு அன்போடு அவர் சொல்லிக் கொடுப்பார். இந்த confederation அதுக்கும் அந்த ஓரியனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கும் அதுக்கும் என்ன அது அப்படின்னா, இவங்க வந்து சர்வீஸ் டு அதர்ஸ், அதாவது இந்த confederation வந்து சர்வீஸ் டு அதர்ஸ், இதில் அன்பு ஒன்றிணைப்பு தான் ஆன்மீக வளர்ச்சி உங்களோட இதாக இருக்கும். அப்போது இவங்க ஏன் பூமியில் ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னா, இப்போ இந்த மக்கள் வந்து இந்த முக்கியமான இதில் இருக்கிறாங்க. மக்கள் 51% சர்வீஸ் டு அதர்ஸ் அப்படிங்கிற பாதையில் இருந்தால் அவர்கள் அடுத்த உயர்ந்த பரிணாமத்திற்கு போக முடியும் அப்படிங்கிறதுனால அதுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காக அன்போடு அவங்க இங்கே வந்திருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய முக்கியமான கருவிகள் தான் நம்ம இதெல்லாம் என்னன்றதை பார்த்துட்டோம். இப்போது இதில் வந்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இது ஒரு போர்க்களம் மாதிரி. இப்போ இந்த பூமி வந்து ஒரு போர்க்களம் மாதிரி இருந்துகிட்ருக்குது. இங்கே வந்து பூமியில் வந்து ஹார்வெஸ்ட் ஸ்டேஜ் இருக்கிறதுனால மக்களை எந்த இடத்துக்கு கொண்டு போகிறது, ஒன்று கான்ஃபெடரேஷனுங்கிறது சர்வீஸ் டு அதர்ஸுங்கிற பாதைக்கு கூப்பிடுறது, Orion குழுவோட வேலை சர்வீஸ் டு செல்ஃபுக்கு கூப்பிடுறது. இப்போ அந்த confederation வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக பயம் இல்லாமல் வற்புறுத்தல் இல்லாமல் உங்களை அவங்க கூப்பிடுவாங்க. அன்பு, உண்மை, ஒற்றுமை, உணர்ச்சி அவங்க தரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க உங்களை உள் விழிப்புணர்வோட இன்னர் அவேக்கனிங் அப்படின்னு சொல்லக்கூடியது மூலியமாக உங்களை மாற்றம் ஏற்படுத்தணும்னு நினைப்பாங்க. இவங்க வந்து ஒரு நல்ல ஆசிரியர் உங்களை வந்து உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக புத்தகங்களை கொடுத்து நீங்கள் படித்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது மாதிரி. இந்த Orion குழு என்ன பண்ணுறாங்கன்னா, பயம், குழப்பம் இதையெல்லாம் கொடுத்து பேராசை, அதிக வாக்குறுதி கொடுப்பாங்க, ரகசிய அறிவு இருக்குன்னு சொல்லுவாங்க, எங்கள்கிட்ட மாயாஜாலம் இருக்கும்பாங்க, மந்திரம் சக்தி இருக்குதும்பாங்க. இதெல்லாம் சொல்லி உங்களை வந்து அவங்களுக்குள்ளே இழுப்பாங்க. அரசியல், மதம், பொருளாதாரம் இந்த அமைப்புகளில் மறைமுகமாக போய் பார்க்கக்கூடிய பாதிப்புகளை ஏற்படுத்துவாங்க. அது மாதிரி பாதிப்புகளையும் ஏற்படுத்துவாங்க. அதாவது இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கிட்ட ரகசியமாக வழி இருக்குது, உங்களுக்கு அதிகாரமும் செல்வமும் கிடைக்கும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்து அவங்க உங்களை அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்குவாங்க. இந்த ரெண்டு பேரோடைய போட்டி வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் கான்ஃபெடரேஷனை பொறுத்தவரையும் நீங்கள் அழைச்சா மட்டும்தான் அவங்க வருவாங்க. ஒற்றுமை, அன்பு தான் அவங்களுடைய முக்கியமானது. இது எப்படி வந்து இந்த மாதிரி விஷயம் தெரியுது அப்படின்னா, confederation வந்து சில UFO காட்சிகள் இவங்களும் காமிப்பாங்க. அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உயர் அதிர்வெண் கொண்ட செய்திகள், அமைதியான ஆன்மீக அனுபவங்களை காமிப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பயமுறுத்தும் காட்சிகள், ரகசிய அரசியல் திட்டங்கள், குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய ஆன்மீகத்தை பற்றிய தவறான கருத்துக்கள், தவறான குருமார்களை எல்லாம் உருவாக்குவாங்க. இப்போ இந்த மனிதர்களுடைய பங்கு என்ன அப்படின்னா, எங்களை வந்து யாருமே வற்புறுத்த முடியாது, நாங்கள் எதை தேர்வு செய்கிறோமோ அதுதான் எங்களுடைய ஆன்மீக எதிர்காலத்தை முடிவு பண்ணும் அப்படிங்கிறது மனிதர்களுடைய நிலை. அப்போ தேர்வு செய்கிறதுக்கு அடிப்படை என்ன அப்படின்னா, சர்வீஸ் டு அதர்ஸ் அப்படிங்கிறது ஃபோர்த்து டென்சிட்டியோட அன்பின் பரிணாமம். 95% வந்து சர்வீஸ் டு செல்ஃப், அதாவது ஃபோர்த்து டென்சிட்டி நெகட்டிவ் தன்மையில் அங்கே போகிறது. ஆனால் இதுக்கு நடுவில் இருந்தால் நீங்கள் தேர்டு டென்சிட்டியிலே வாழ்க்கை திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கும். இது எப்படி இன்னும் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நல்ல ஆசிரியர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்காக உதவுவாங்க. மோசமான ஆசிரியர்கள் உங்களை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை வச்சுருந்து நீங்கள் யாரோட இருக்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறத ஒரு தேர்வு பண்ண சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இன்னும் முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த UFO பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இதை வந்து நல்ல விண்வெளி வாசிகள் அவங்களுடைய கப்பலாக கூட இருக்கலாம். அப்படி எல்லா நேரமும் அது இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. வானில் பறக்கக்கூடிய பலூன்கள், மேகம் இதெல்லாம் கூட இருக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் அன்பு, ஒன்றிணைப்பு, கான்ஃபெடரேஷனை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வு, வளர்ச்சி அந்த நோக்கத்துக்காக இதெல்லாம் வருது. திடீர்னு தோன்றி மறையும், மக்களை வந்து ஒரு ஆர்வத்தை உருவாக்கும், அதுக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்துவாங்க. பயத்தை ஏற்படுத்த மாட்டாங்க. ஆனால் இவங்க பயம், குழப்பம், அதிகாரத்தை ஏற்படுத்துறதுக்காக இந்த சக்திகளை பயன்படுத்துவாங்க. பெரும்பாலும் பயமுறுத்த தோற்றத்துக்காகவே இது நடக்கும். சில நேரங்களில் நாங்கள் உங்களுக்கு சக்தி தர்றோம் வாங்கன்னு சொல்லியெல்லாம் கூப்பிடுவாங்க. அப்போ இதுக்காக தான் அது எல்லாம் வருது. அப்போ மனிதர்களுடைய ஆர்வத்தை தூண்டுறதுக்காகவும் விழிப்புணர்வை தூண்டுவதற்காகவும் பயன்படுத்துகிறோம். நாம் மட்டும் இந்த பிரபஞ்சத்தில் இல்லை, இன்னும் வேறு யாரோ இருக்குது. இப்போ எல்லாம் சொல்கிறாங்களே ஏலியன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்கன்னு. அப்போ அந்த மாதிரி உணர்வை கொடுக்கறதுக்காக கூட அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இப்போ இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் நல்லா நம்ம இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல அதிகாரங்கள், அதாவது ஒரு சிறந்த அதிகாரம், நல்ல ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஆசிரியர்கள் நீங்கள் கேட்குறப்ப மட்டும்தான் அவங்க வந்து அதை கற்றுக் கொடுக்க தயாராக இருப்பாங்க. இவங்க வந்து கதவை உடச்சிக்கிட்டு வந்து நமக்கு அந்த விஷயத்தை திணிச்சு நம்மளை பயமுறுத்துவாங்க. அதுதான் Orion குழுவோட வேலை. ஸோ இதை பற்றி இன்னும் தொடர்ச்சியாக அடுத்து நம்ம நாளை அந்த இதில் கலந்துக்கலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.